Hi all. நான் ஒரு வீட்டை பார்த்தேன். I saw a house. I சானா நான் பார்த்தேன், ஹவுஸ்னா வந்து வீட்டை. முதல்ல முடிச்சது யாரு? Who finished first? Who ஃபினிஷ்டுனா யாரு முடிச்சது, ஃபர்ஸ்ட்னா வந்து முதல்ல. அதை கட்டியது யாரு? Who built it? Who பில்ட்னா வந்து யாரு கட்டியது, இட்னா வந்து அதை. நாங்க கடல்ல நீந்தனோம். We swam in the sea. We ஸ்வாம்னா வந்து நாங்க நீந்தனோம், இன் த சீனா வந்து கடல்ல. நான் அதை மறந்துட்டேன். I forgot that. I forgotனா நான் மறந்துட்டேன், தட்னா அதை. நான் என் சிஸ்டரை விருந்துக்கு கூப்பிட்டு வரேன். I will bring my sister to the party. I will bring my சிஸ்டர்னா நான் என்னுடைய சகோதரியை கூட்டிட்டு வரேன், டு the பார்ட்டினா விருந்துக்கு.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
இது அவளுக்கு 30வது பிறந்த நாள். It is her 30th birthday. 30th பர்த்டேனா வந்து 30வது பிறந்த நாள் அப்படின்னு அர்த்தம் தருது. எனக்கு தாகமாக இருக்கு. I am thirsty. தேர்ஸ்டினா வந்து பார்த்தீங்கன்னா தாகமாக அப்படின்னு அர்த்தம் தருது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. I have some work. I have some work. Some ஒர்க்னா வந்து கொஞ்சம் வேலை அப்படின்னு அர்த்தம் தருது. ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். Rose bushes have thorns. த்ரோன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா முட்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. அவ ரொம்ப தூரம் போகலை. She didn't go far. Didn't gonna வந்து செல்லலை, ஃபார்னா வந்து தூரமாக. அவ அவனை கடைக்கு கூட்டிகிட்டு போனா. She took him to the store. She took ஹிம்னா வந்து அவ அவனை கூட்டிகிட்டு போனா, டு the ஸ்டோர்னா வந்து கடைக்கு. அவ தலைமுடிய வார்னா. She combed her hair. கோம்டுனா வந்து பார்த்தீங்கன்னா வார்னா, சீப்பை வச்சு வாடுறது தான் கோம்டுன்னு சொல்லுவோம். ஹேர்னா வந்து தலைமுடி. நாங்கள் சில சமயங்களில் அவங்கள சந்திப்போம். We sometimes meet them. We சம்டைம்ஸ்னா வந்து நாங்கள் சில சமயங்களில், மீட் தெம்னா வந்து அவங்கள சந்திக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் தருது. என் ட்ரெஸ்ஸை உனக்கு காட்டட்டுமா? Shall I show you my dress? Shall I show யூனா வந்து நான் உனக்கு காட்டட்டுமா, மை ட்ரெஸ்னா வந்து என்னுடைய உடையை. நேற்று நான் 3 மீன் பிடிச்சேன். I caught 3 fish yesterday. I காட்னா வந்து நான் பிடிச்சேன், 3 ஃபிஷ் எஸ்டர்டேனா வந்து 3 மீன்களை நேற்று. இவ்வளோ உயரம், இந்த அளவுக்கு உயரமாக உன்னால் குதிக்க முடியுமா? Can you jump this high? Can you ஜம்ப்னா வந்து உன்னால் குதிக்க முடியுமா, திஸ் ஹைனா வந்து இந்த அளவு உயரமா அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
அவளுக்கு 30 வயசுல திருமணம் ஆச்சு. She got married when she was 30. She got மேரிட்னா அவளுக்கு கல்யாணம் ஆச்சு. When she was 30னா வந்து அவளுக்கு 30 வயசு போகுது. இன்னைக்கு என்ன தேதி? What is the date today? What is the date today? July 3ஆம் தேதி. It is the 3rd of July. தேர்ட்னா வந்து 3 அப்படின்னு அர்த்தம் தருது. நாங்கள் watch வாங்குவோம். We will buy a watch. We will பைனா வந்து நாங்கள் வாங்குவோம். வாட்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா கை கடிகாரம் அப்படின்னு அர்த்தம் தருது. இப்போ பிரபலமாக இருக்கிறது என்ன? What is popular now? பாப்புலர்னா பார்த்தீங்கன்னா பிரபலமா அப்படின்னு அர்த்தம் தருது. நவ்னா வந்து இப்போ. அவ மிகவும் மகிழ்ச்சியா இருக்கா. She is very happy. She இஸ்னா வந்து அவ இருக்கான். வெரி ஹாப்பினா மிகவும் மகிழ்ச்சியாக. தோட்டத்தில் வந்து அவர் களை எடுத்தாரு. He weeded the garden. Weeded the கார்டன்னா வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் களை எடுத்தாரு அப்படின்னு அர்த்தம் தருது. ஆரவ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு பெற்றான். Aarav won the first prize. Aarav ஒன்னா வந்து ஆரவ் வெற்றி பெற்றான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னா வந்து முதல் பரிசை. நீங்க ரயிலை தவற விடுவீங்க. You will miss the train. You will மிஸ்னா வந்து நீங்க தவற விடுவீங்க. ட்ரெயின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வண்டி அப்படின்னு அர்த்தம் தருது. அந்த ஹோட்டல் உங்களுக்கு தெரியுமா? Do you know that hotel? Do you நோனா வந்து உங்களுக்கு தெரியுமா? தட் ஹோட்டல்னா வந்து அந்த ஹோட்டலை. அங்கே ரொம்ப சத்தமாக இருந்துச்சு. It was so noisy there. Was so நாய்ஸினா வந்து ரொம்ப சத்தமாக இருந்துச்சு. தேர்னா அங்கே. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. Everyone was happy. Everyone வாஸ்னா வந்து எல்லாரும் இருந்தார்கள். ஹாப்பினா மகிழ்ச்சியாக. சாவியை எங்கே கண்டுபிடிச்சிங்க? Where did you find the key? Where did you ஃபைண்ட்னா வந்து நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க? கீனா வந்து சாவி. பந்தை வந்து பிடி. Catch the ball. Catch the ball. நான் என் மகனுடன் வாக்கிங் போனேன். I went for a walk with my son. I went for a வாக்னா வந்து நான் வந்து வாக்கிங் போனேன், நடைப்பயிற்சிக்கு போனேன் அப்படின்னு சொல்லலாம். வித் my சன்னா வந்து என்னுடைய மகனுடன். அவ அறைக்குள்ள நுழைஞ்சா. She entered the room. She enteredனா அவ நுழைஞ்சா. ரூம்னா வந்து அறை. நீ அதை செலுத்தி இருக்கக்கூடாது. You shouldn't have paid it. You shouldn't have பெய்ட்னா வந்து நீ செலுத்தி இருக்க கூடாது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. என் கடிதம் கிடைச்சதா? Did you receive my letter? Did you ரிசீவ்னா வந்து நீங்கள் பெற்றீர்களா அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. லெட்டர்னா வந்து கடிதம். விஜய் வந்து புதிய கணினி வாங்கினா. Vijay bought a new computer. Vijay பாட்னா வந்து விஜய் வாங்கினா. நியூ கம்ப்யூட்டர்னா புதிய கணினி.
சாப்பிட்டு தூங்க போனேன். I went to bed after eating. I went to பெட்னா வந்து நான் வந்து தூங்க போனேன். after ஈட்டிங்னா வந்து சாப்பிட்ட பிறகு. அவ பெட்டியை தூக்க முயற்சி பண்ணான். She tried to lift the box. She tried to லிஃப்ட்னா வந்து அவ தூக்க முயற்சி பண்ணா. பாக்ஸ்னா வந்து பெட்டி. நான் அவன்கிட்ட அதை பற்றி பேச விரும்புகிறேன். I want to talk to him about it. I want to talk to ஹிம்னா வந்து நான் அவன்கிட்ட பேச விரும்புகிறேன். அபவுட் இட்னா வந்து அதை பற்றி. நான் நேற்று இங்கே வந்தேன். I arrived here yesterday. I அரைவ்ட்னா வந்து நான் வந்து சேர்ந்தேன். Here எஸ்டர்டேனா வந்து இங்கே நேற்று. விரைவில் ரயில் வரும்னு நான் நினைக்கிறேன். I think the train will come soon. I திங்க்னா நான் நினைக்கிறேன். ட்ரெயின் will come சூன்னா வந்து தொடர்வண்டி சீக்கிரம் வரும் என்று. எல்லாத்தையும் நம்பாத. Don't believe everything. Don't பிலீவ்னு வந்து நம்பாத. எவ்ரி திங்னா வந்து எல்லாத்தையும். அவங்க பள்ளிக்கு அருகில் வந்து வசிக்கிறாங்க. They live near the school. They லிவ்னா வந்து அவங்க வசிக்கிறாங்க. near த ஸ்கூல்னா வந்து பள்ளிக்கு அருகில். எனக்கு அதை பற்றி தெரியாது. I don't know about it. I don't நோனா எனக்கு தெரியாது. அபவுட் இட்னா வந்து அதை பற்றி. போன வாரம் அவன் மனைவிக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. His wife had a baby last week. His wife had a baby last week. இந்த முடிவு இறுதியானது. This decision is final. This டிசிஷன்னா இந்த முடிவு, இஸ் ஃபைனல்னா வந்து இறுதியானது. நாங்கள் டிவி பார்த்து மகிழ்கிறோம். We enjoy வாட்சிங் டிவி. We என்ஜாய்னா வந்து நாங்கள் மகிழ்கிறோம். வாட்சிங் டிவினா வந்து டிவியை பார்த்து. போன ஞாயிற்றுக்கிழமை எங்கே போன? Where did you go last Sunday? Where did you gonna வந்து நீ எங்கே போன? லாஸ்ட் சண்டேனா போன ஞாயிற்றுக்கிழமை. உனக்கு மியூசிக் பிடிக்குமா? Do you like music? Do you like music? உனக்கு பிடிச்ச உணவு எதுவாக இருந்தாலும் சாப்பிடு. Eat whatever food you like. ஈட்னா வந்து சாப்பிடு. What ever food you லைக்னா வந்து உனக்கு பிடிச்ச உணவு எதுவாக இருந்தாலும். கோடை விடுமுறை முடிஞ்சிடுச்சு. The summer vacation is over. The summer வெக்கேஷன்னா கோடை விடுமுறை, இஸ் ஓவர்னா வந்து முடிஞ்சிடுச்சு. வித்தியாசத்தை பார்க்க முடியுதா? Can you see the difference? Can you சீனா வந்து உங்களால் பார்க்க முடியுதா? டிஃப்ரென்ஸ்னா வந்து வித்தியாசத்தை. நான் எவ்வளவு காலம் இங்கே இருக்கணும்? How long do I have to stay here? How லாங்னா வந்து எவ்வளவு காலம், do I have to stay ஹியர்னா வந்து இங்கே தங்கி இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. உனக்கு எது பிடிக்குமோ அதை செய். Do whatever you like. டூனா வந்து செய்ய, what ever you லைக்னா வந்து நீ உனக்கு பிடிச்சது எதுவாக இருந்தாலும்.
திடீர்னு விலை குறைஞ்சிருச்சு. Price dropped suddenly. Price ட்ராப்ட்னா வந்து விலை குறைஞ்சிருச்சு, சடன்லி திடீரென்று. வார இறுதி நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுடன் நான் கழிச்சேன். I spent the weekend with my friends. I ஸ்பென்ட்னா வந்து நான் கழிச்சேன், வீக்கெண்ட் வித் my ஃப்ரெண்ட்ஸ்னா வந்து வார இறுதியை என்னுடைய நண்பர்களுடன். இந்த புதிருக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால்? Can you answer this riddle? Can you ஆன்சர்னா உங்களால் பதில் சொல்ல முடியுமா? This ரிடில்னா பார்த்தீங்கன்னா இந்த புதிர் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. இந்த பிரச்சனையை யாரிடமாவது சொன்னீங்களா? Have you told anyone about this problem? Have you told any ஒன்னா வந்து யாரிடமாவது சொன்னீர்களா? அபவுட் this ப்ராப்ளம்னா இந்த பிரச்சனையை பற்றி. இந்த கேள்வி எளிதானது இல்லை. This question isn't easy. This கொஷின்னா வந்து இந்த கேள்வி, இஸ்ன்ட் ஈஸினா வந்து எளிதானது அல்ல. நீ எத்தனை புத்தகங்கள் வாங்கின? How many books did you buy? How many புக்ஸ்னா வந்து எத்தனை புத்தகங்கள், did you பைனா வந்து நீ வாங்கின. உங்களுக்கு புரிந்ததா? Did you understand it? Did you அண்டர்ஸ்டாண்ட்னா உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. அவ காலைல 7 மணிக்கு எழுந்தா. She got up at 7 in the morning. She got அப்னா அவ எழுந்தா, அட் 7 இன் த மார்னிங்னா காலையில 7 மணிக்கு. அவங்க என்ன அங்க போக வச்சாங்க. They made me go there. They made me go there. அவங்க என்ன போக வச்சாங்க. பல்வேறு தலைப்புகள்ல அவங்க பேசினாங்க. They talked about various topics. They டாக்டுனா வந்து அவங்க பேசினாங்க, அபவுட் வேரியஸ் டாபிக்ஸ்னா வந்து பல்வேறு தலைப்புகளை பற்றி. அவர் சொன்னது எனக்கு ஞாபகத்துல இருக்கு. I remember what he said. I ரிமெம்பர்னா எனக்கு நினைவுல இருக்கு, ஞாபகத்துல இருக்கு. What he சைட்னா வந்து அவர் சொன்னது. நீச்சல் வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து வலுவாக்குது. Swimming makes your legs strong. Swimming makes your legs strong. நீங்க எப்போ திரும்பி வந்தீங்க? When did you return? வென்னா வந்து எப்போ அப்படின்னு அர்த்தம் தருது. Did you ரிட்டர்ன்னா வந்து திரும்பி வந்தீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போனாங்க? What time did your friend go home? What டைம்னா எத்தனை மணிக்கு, did your friend go ஹோம்னா வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனாங்க. யாரோ ஒருவர் அறைக்குள்ள நுழைஞ்சாரு. Someone entered the room. சம்ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர், entered த ரூம்னா வந்து அறைக்குள்ள நுழைஞ்சாங்க. அவர் ஒரு சூப்பர் மார்க்கெட் நடத்துறாரு. He runs a supermarket. He ரன்ஸ்னா வந்து அவர் நடத்துறாரு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. சூப்பர் மார்க்கெட்னா வந்து பல்பொருள் அங்காடி அப்படின்னு அர்த்தம் தரும் தமிழ்ல.
புத்தகங்களை வந்து மேசை மேலே வைக்காதீங்க. Don't put books on the table. Don't put புக்ஸ்னா வந்து புத்தகங்களை வைக்காதீங்க. அந்த டேபிள்னா வந்து மேஜை மேலே. அமீர் வந்து பார்த்தீங்கன்னா அணிக்கு கேப்டனாக இருக்காரு. Amir is the captain of the team. Captain of the டீம்னா வந்து அணித்தலைவர் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். காரணம் தெரியுமா? Do you know the reason? Do you நோனா வந்து உங்களுக்கு தெரியுமா? ரீசன் காரணம். இந்த தொப்பியோட விலை என்ன? What is the price of this cap? What is the ப்ரைஸ்னா வந்து என்ன விலை? This cap, of this கேப்னா வந்து இந்த தொப்பியின். நான் ஒரு பேனை வாங்கினேன், ஆனால் அதை தொலைச்சிட்டேன். I bought a pen but I lost it. I பாட்னா வந்து நான் வாங்கினேன், பென்னா வந்து எழுதுகோள் அப்படின்னு அர்த்தம் தரும் தமிழில். பட்னா ஆனால், I lost இட்னா வந்து நான் அதை தொலைச்சிட்டேன். 10 நிமிஷங்களுக்கு முன்னாடி அவள் வீட்டில் இருந்து புறப்பட்டா. She left home 10 minutes ago. She left ஹோம்னா வந்து அவள் வீட்டில் இருந்து புறப்பட்டா. 10 மினிட்ஸ் அகோனா வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. அடுத்த வாரத்துக்குள்ள அதை மனப்பாடம் செய். Memorise it by next week. மெமரைஸ்னா வந்து மனப்பாடம் செய்ய, பை நெக்ஸ்ட் வீக்னா வந்து அடுத்த வாரத்துக்குள்ள. நீ இந்த வாக்கியத்தை மீண்டும் எழுதணும். You should rewrite this sentence. You should ரீரைட்னா வந்து நீ மறுபடியும் எழுதணும். This sentence வந்து இந்த வாக்கியத்தை. ஸ்ட்ராபெரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீசனில் இருக்கு. Strawberries are in season now. Strawberries are in season now. அவ அவனை அடையாளம் கண்டுகிட்டா. She recognised him. She ரெகக்னைஸ்ட்னா வந்து அவ அடையாளம் கண்டுகிட்டா. ஹிம்னா வந்து அவனை. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.